அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா இருக்கும். கொய்யா வளர்ப்பு முறை பார்க்குறோம் நம்ம. இப்போ கொய்யா வளைப்பு முறையில் பார்த்தீங்கன்னா, இப்போ வளைச்சி கட்டி இப்போ வந்து இரண்டாம் பறிக்காக போயிட்டுருக்குது. அதாவது இப்போ வளைச்சி கட்டுற தேதியிலிருந்து ஒரு 5 மாதத்தில் கொய்யா வந்து அறுவடை ஆகிடுங்க. அறுவடை ஆன பிறகு ஒரு மாதம் 1.5 மாதத்தில் வந்து கொய்யாக்கள் வந்து திரும்பி வந்து சின்ன சின்ன துளிர் வைக்க ஆரம்பிக்குங்க. அதாவது போத்துக்களை விட்டுட்டு மற்ற சைடு போத்துங்க. அதாவது வளைப்பு முறை வந்து என்னுடைய வீடியோ வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் சொல்கிறது புரியும் உங்களுக்கு. வளைப்பு போத்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது பாருங்கள். மேலே வந்து புதுசாக வந்த துளிருங்க, அது மேலே போயிட்டே இருக்குங்க. ஒரு செடிக்கு வந்து 20 போத்துக்கள் வந்து மேலே போயிடும். ஆல்ரெடி வளைச்சி விட்ட போத்துலாம் வந்து கீழே தரையை பார்த்த மாதிரி கீழே இருக்குங்க. இப்போதைக்கு செடி நல்லா ஊட்டமாக வளர்கிறதுக்கு வந்து நம்ம வந்து மீன் அமிலம், பஞ்சகாவியம் இந்த மாதிரி இயற்கை இடுபொருளை வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதுங்க. இடுபொருளே இல்லாதவங்க அந்த மரத்தோட வேர் பகுதியில் வந்து ஏதாவது ஒரு ஆட்டு எருவோ மாட்டு எருவோ ஒரு 5 கிலோ 10 கிலோ அளவுக்கு மரத்தோட வேர் பகுதியில் வந்து கொஞ்சம் 2 அடி தள்ளி ரவுண்டாக போட்டுட்டு தண்ணி கொடுத்தா போதுங்க. இடுபொருள் இருக்குங்க பஞ்சகாவியம் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே பஞ்சகாவியத்தை வேறு வழி பயன்படுத்திக்கலாம், எருவு போட்டு பயன்படுத்திக்கலாங்க. இப்படி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா கீழே ஆல்ரெடி வளைச்சி விட்ட போத்துலாம் வந்து சின்ன சின்ன துளிர் வைக்குங்க. இது வந்து இரண்டாவது பறி கொய்யான்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் பறியில் வந்து ஒரு 100% ஈல்டு வருதுன்னா இரண்டாவது பறி நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம சும்மா ஃபெர்டிலைசர் மட்டும் மேலே தெளிச்சிட்டு வந்தால் போதும். மற்றபடி பெருசாக எதுவும் அதில் பண்ண வளைச்சி கட்டவோ கழிச்சு விடவோ எதுவும் தேவையில்லைங்க. இரண்டாவது பறியில் ஒரு 50% காய்கள் காய்க்குங்க. ஒரே வளைப்பில் 2 தடவை காய்கள் எடுக்கலாங்க. அதான் வருஷத்துக்கு 2 தடவை அதுவாக காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இந்த சைடு துளிர் ஃபுல்லாகவே வந்து இப்போ துளிர் கம்மியாக தான் வருதுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 20 நாள் 30 நாள் தாண்டின பார்த்தீங்கன்னா நிறையா துளிர் வருங்க, நிறையா பிஞ்சுகள் வைக்குங்க. குறைஞ்சபட்சம் 50% ஈல்டு வந்து நம்ம இதில் எதிர்பார்க்கலாங்க. நம்ம அதிகமாக இதில் செலவு பண்ண தேவையில்லைங்க. ஃபஸ்ட்டு வளைப்பில் வந்து கேரி பேக்கெலாம் போட்டு மண்ணை போட்டு நம்ம வந்து கழிச்சு விட்டு நல்லா செலவு பண்ணி செய்வோம். அதுக்கு அந்த ஈல்டை வந்துடும். அது இரண்டாவது வளைப்பு, இரண்டாவது வந்து காய்ப்புக்கு வந்து நம்ம எதுவுமே செலவு பண்ண தேவையில்லைங்க. அப்படியே விட்டுட்டா போதும். நம்ம ஃபெர்டிலைசர் மட்டும் மேலே ஸ்ப்ரே பண்ணால் போதும். நிறைய துளிர் வந்து நிறைய பிஞ்சுகள் வர ஆரம்பிக்குங்க. இது வந்து இரண்டாவது காய்கள் பறிக்கக்கூடிய தன்மைங்க. இந்த டைமில் வந்து நம்ம வந்து கருவாட்டு பொறி கண்டிப்பாக வந்து பழைய தாக்குதல் வந்து கொய்யாவில் கண்டிப்பாக வருங்க. அது வந்து இயற்கை விவசாயமாக சரி, மற்ற எந்த விவசாயமாக இருந்தாலும் சரி, பழைய தாக்குதல் கொய்யாவில் வந்து அதிகமாக வருங்க. இந்த டைமில் வந்து நம்ம கருவாட்டு பொறின்னு ஒன்று இருக்குங்க. நம்மளோட சேனலில் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் அதை பற்றி. அந்த கருவாட்டு பொறி நீங்கள் கண்டிப்பாக கட்டணுங்க. ஏன்னா சின்ன பெஞ்சிலேருந்து பழங்களை அறுவடை ஆகிற வரைக்கும் அந்த கருவாட்டு பொறி மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதுங்க. காய்ப்புழுன்றது ஒன்று வரவே வராதுங்க. அப்புறம் இந்த டைமில் வந்து செடி நெருக்க இருக்கும்போது, இலைகள் அதிகமாக இருக்கும்போது மாவு பூச்சி வருங்க. அது மழை நாட்கள், இனிமேல் ஆடி மாதத்துக்கு மேலெலாம் மழை பெய்ய ஆரம்பிக்குதுங்க தமிழ்நாட்டில். அதனால் வந்து மாவு பூச்சி பெரிய அளவு பாதிப்பு வராது. வெய்ய டைமில், அதாவது சித்திரை மாதம் பங்குனி மாதம்லாம் பார்த்தா வெய்ய நாட்களில் வந்து இந்த மாவு பூச்சியோட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாம் வந்து ஏதாவது பயோ ஃபெர்டிலைசரை வந்து அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல் இது மாதிரி வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இந்த டைமில் வந்து மாவு பூச்சியோட தொல்லை இருக்காதுங்க. அதனால் நம்ம பயப்பட தேவையில்லைங்க.
நம்ம கரைசலை மட்டும் மேலே தெளிச்சிட்டு வந்தால் போதுங்க. இரண்டாம் பருவம் வந்து மிகச்சிறப்பான முறையில் அறுவடை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து செடியை வந்து கவாத்து பண்ணி விடணுங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வளைச்சி கீழே இருக்குல்ல அந்த போத்துக்களை ஃபுல்லாக கவிச்சு இப்போ செடியை பார்த்தோன்னா ஒரு பொதார் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ மேலே நிற்கி பார்த்தீங்களா, ஒரு 5-6 போத்து மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு செடிக்கு ஒரு 20 போத்து இருக்குங்க. அது மட்டும்தான் அடுத்த வருஷம் வளைப்புங்க. இப்போ வந்து இந்த வருஷம் 1வது மாதம் நீங்கள் வளைச்சி கட்டுறீங்கன்னா அதே போல் அடுத்த வருஷம் 1ஆம் மாதம் வளைச்சி கட்டணுங்க. மற்ற இடைப்பட்ட கேப்பில் செடி வந்து நீங்கள் பராமரிச்சிக்கலாம், காய்கள் பறித்து எதாவது பண்ணிக்கலாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு போகிற 20 போத்துக்கள் வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. அதை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வளைச்சி வச்சு கட்டணும். செடி வந்து இளமையான மாதிரியே இருந்துகிட்டே இருக்குங்க. அதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டே வரணுங்க. கொய்யா வளைப்பு முறை வந்து சாதாரண விஷயம் தாங்க. என்னுடைய சேனலை நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்குங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கொய்யாவை பற்றி டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்தி கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதோ சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.